தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ நானு, தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ.
கேஎல் ராகுலா, சிவம் துபே, விராட் கோலி, யாருன்னு அப்போ?
இல்ல இல்ல இல்ல, டேய் இந்தியால வேணா தண்ணி கேன் போட வந்த சாங் வேணா ட்ரெண்ட் ஆகலாம், அர்ஷத் கான் ட்ரெண்டா இருக்கலாம். நேத்து இந்தியாவே உடைச்சி ட்ரெண்ட் ஆன ஒருத்தவன் தான்
தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ.
போட வந்தவன் ப்ரோ நானு. எஸ், ஜெஃப்ரி வேண்டர்சே.
எஸ்,
யாரா அவன், எங்கேந்திரா வந்தான், எதுக்குடா வந்தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அது அவரோட ஸ்டோரி பயங்கரமா இருக்கு. அதை நான் உள்ள டீட்டெயிலா சொல்றேன்.
அதான் இந்தியா, அதாவது வேர்ல்டுலேயே No.1 டீமா இருக்கக்கூடிய இந்தியன் டீமை அடிச்சு ஒட்டச்சி நொறுக்கி நேத்தி ஒண்ணுமே இல்லடா போங்கடான்ற மாதிரி அமுச்சு விட்டப்ப
எடுத்த 6 விக்கெட்டும் மெயின்.
எனக்கு என்ன டவுட் தெரியுமா, என்ன ஸ்ரீலங்கா செகண்ட் ஹாஃப் பிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன் நான். என்ன ஸ்ரீலங்கா செகண்ட் ஹாஃப் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்க, செகண்ட் பேட்டிங் பிடிச்சிட்டு இருக்காங்க, நல்லா படுறா அது இந்தியாடா அப்படின்றாங்க.
ரெண்டும் ப்ளூ ஜெர்சி இருந்ததா கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா?
அம்மா ரெண்டு இல்ல ஆடுன ஆட்டம் அந்த மாதிரி இருந்துச்சா, ஓ my God அப்படின்னு பாக்குறேன்.
ஓகே ஓகே.
லாஸ்ட் தான் தெரியுது இந்தியா தோத்து போச்சு அப்படின்ட்டு.
இங்க இந்தியா தோத்திருந்தாலும் hockey ல ஒலிம்பிக்ல இந்தியா பயங்கரமா வின் பண்ணியிருந்தாங்க.
அப்ப போடு தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ நானு.
அதை பத்தியும் பேசுவோம். அங்க தனிக்கான போட ஒருத்தர் போயிட்டாரு, இருந்தாலும் வின் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் tamil nadu premier league இவங்கெல்லாம் பிளே ஆஃபுக்கு வருவாங்களாடான்னு கேட்ட டீம் champion
திண்டுக்கல் டிராகன்ஸ் நம்முடைய அஸ்வின் டீம் தான்.
அஸ்வின் அண்ணன்.
ஸோ அதை பத்தி நம்ம நிறைய உள்ள பேசலாம். ஏன்னா இடையில வந்து ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்தது. அவர் திட்டுற மாதிரிலாம் வாடா வாடா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இருந்தாரு அவரு.
சாவடிச்சிடுவேன்.
அல்ல, அடுத்த வார்த்தை சொல்லு பார்ப்போம் தைரியமா. அப்ப தெரியுதுல்ல, நான் நிப்பாட்டுமா நிப்பாட்டிடணும், நல்ல வார்த்தையை மட்டும் சொல்றது.
இல்ல போயிடலாம்.
ஓகே, இந்த மாதிரிலாம் திட்டின ஒருத்தவர் வந்து என்னடா பண்றாருன்னு பார்த்தா லாஸ்ட்ல கப்படிச்சு கொடுத்துட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் உலகமே கொண்டாடின ஒரு பிளேயர் வந்து இது வரைக்கும் கோல்டே அடிக்கலி ஒலிம்பிக்ல போயிட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. பட் அந்த கனவையும் நேத்தி உடைத்து நிறைவேற்றினார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்ன டீட்டெயில்ன்றத வழக்கம் போல வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் VJ CHITTI, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
எல்லாம் ஓகே. வந்து பார்க்குற கேமரா மட்டும்தான் இருக்கு. கேமராமேன் யாரையும் காணோம். மழை பெஞ்சாதான் பெஞ்சுது, ஜுரம் அடிக்குதுங்கிறான் ஒருத்தவன், தலை வலிக்குதுங்கிறான், உடம்பு முடியலங்கிறான். லீவ் லெட்டர்ல எவ்வளோ காரணம் எழுத முடியுமோ அவ்வளோ காரணம் எழுதுனா. காலைல ஹெச்ஆருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், அவங்களே லீவுங்கிறாங்க. என்னடா இது, எம்டிக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் off. What is this? இந்த கம்பெனியை நம்ம தான் எடுத்து ரன் பண்ணி கொண்டு போகணுன்றதா விதி போல இருக்கு.
அவர் சொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏ என்னடா என்னடா ஷோ பிடிச்ச நீ தான் எழுதி கொடுத்தா பக்கா பேசணும்ல அப்புறம் நான்.
எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புறேன்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
சரி ஓகே, ஸோ ஸ்போர்ட்ஸ்குள்ள வருவோம். நேத்தி இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா ஒரு செகண்ட் மேட்ச் நடந்துச்சு. ஏன்னா இந்த ஓடிஐயும் ஒரு இம்பார்ட்டன்டான ஓடிஐ தான். ஏன்னா இதுல வந்து நம்ம ஜெயிச்சாகணுன்றது முக்கியமான மேட்ச். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆல்மோஸ்ட் டிரா ஆச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
ஏன்னா ஸ்ரீலங்கா வந்து இந்த மாதிரி ஒரு மேட்ச் டிரா பண்ணுவாங்களா எதிர்பார்த்தும் போது ஸ்ரீலங்கா மீண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
நான் அப்பயே சொல்லியிருந்தேன் ஸ்ரீலங்கா செய்ய போறாங்க ஜாக்கிரதையா இருங்கன்னு.
அதான் நினைச்சேன்.
கேட்டா தானே
240 ரன் தான் அடிச்சாங்க ஸ்ரீலங்கா. பெருசாலாம் யார் போல, பெர்னாண்டோ மட்டும் ஒரு 40+ அடிச்சாரு.
அந்த எக்ஸ்ட்ரா 10 ரன்னு ஃபர்ஸ்ட் மேட்சே அடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்திருக்கும். 2-1 இப்போ சீரிஸ் வின் பண்ணிருக்கலாம்.
எங்களுக்கு வந்துரும்னா நீங்க ஸ்ரீலங்கா சப்போர்ட்டர் ஆயிட்டீங்க.
அப்படி தானே பேசிட்டு இருக்கோம்.
சரி ஓகே ஓகே.
ஓகே
ஸோ பரவாயில்ல, இருந்துட்டு போகட்டும். ஸோ அதான் வழக்கம் போல team india வந்து சரி ஃபர்ஸ்ட்ல வந்து சொதப்பி இருந்தாலும் ரெண்டாவது மேட்சே ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாகவே இந்தியா ஆடுறத பார்த்தா ஸ்ரீலங்கா ஆடுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா டப்பு டப்பு டப்புன்னு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஆனால் என் தலைவன் ரோஹித் சர்மா மட்டும் பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தா அப்படி.
அண்ணே, கடைசியில ரோஹித் சர்மா தான் தோத்ததுக்கு காரணம் சொல்லிட்டாங்கண்ணே. அவர் சீக்கிரமா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு, அதனாலதான் மேட்ச் வந்து தோத்தாங்க அப்படின்னு.
எப்படி ஓப்பனிங் ஏறணும் 240 ரன் அவரே அடிச்சுட்டு போகணும். அப்ப ஸ்ரீலங்கா வந்து 4வது டபுள் செஞ்சுரி பார்த்து காத்துக்கிட்டு இருக்கணும்ன்ற.
ஆனா இந்தியா கிட்ட ஓப்பனிங் செம்மையா இருக்கு, பினிஷிங் ரொம்ப மோசமா இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் பவர் பிளேல 70க்கு மேல அடிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் ரன்னே வர மாட்டேங்குது.
ஆனா அக்ஷர் பட்டேல் நடுவில் இறக்கி விட்டாங்க. ஓரளவு ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா தான் ஆடினா அப்படி.
சிவம் துபே கூட ப்ரொமோட் கொடுத்தாங்க, நல்லா தான்.
ஆமா, ஆனா ப்ரொமோட் கொடுக்கறதுக்கு வேலை எங்க லீவ் கொடுத்து வெளியே அனுப்பிடலாம்.
அப்ப கேஎல் ராகுல்
அவ்வளவுதான், எடுக்க வேணான்றேன், முடிஞ்சுச்சு.
சரி ஓகே.
லக்னோ மாதிரி நம்ம லக்னோ மாதிரி முடிவு எடுத்துடணும், வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறணும் இந்த மாதிரி.
நம்ம
பட் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி தண்ணி கேன் போட வந்தேன் ப்ரோ, நீ கேட்ட இல்லையா, பெஸ்ட்லி அப்படிதான் இந்த இந்தியன் டீமை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை எல்லாருக்குமே. வந்து ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு டீம் கூட வந்து ப்ராக்டிஸ் ஆடுற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா. பட் ஸ்ரீலங்கா நாங்கள் அதெல்லாம் இல்லடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேனே, இந்த சைடு கோச் சைடு வருவோம். கௌதம் கம்பீர் எப்படி ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஸ்ரீலங்கா ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி T20ல நிரூபிச்சாரோ, ஆனா இந்த பக்கம் ஓடிஐல நடக்குதோன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஓடிஐன்றது ஏன் கோட்டடா அப்படின்ற மாதிரி ஒரு டைம்லலாம் வந்து ஜெயசூர்யா ஆடுறத இந்தியன் ஃபேன்ஸ் ஆகட்டும் ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ் எல்லாருமே ஆல் ஓவர் கண்ட்ரி உட்காந்து வேடிக்கை பார்க்கும். Because அந்த மாதிரி ஆடிட்டு இருப்பாரு. அவர் ஒரு ஓடிஐ டீமை சூப்பரா செட் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீ சொல்ற மாதிரி நல்லா போயிட்டு இருந்த மேட்ச் தான் 240 ஒரு டார்கெட்டான்ற மாதிரி வச்சோம். அங்கேருந்து கொண்டு வந்தார் ஜாஃப்ரி வேண்டர்ஸ்.
ஆனா இந்த ஜெஃப்ரி வேண்டர்சேவை பொறுத்த வரைக்கும் நிஜமாவே அவர் தண்ணிக்கான போட வந்தவர் தான்.
ம்
ஏன்னா 2015ல இருந்து இப்போ வரைக்கும் தண்ணிக்கான மட்டும் தான் போட வந்திருக்காரு, ஒழுங்கா போட்டது இல்லை.
ஆ ஆ ம்
இந்த மேட்ச்ல செஞ்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். 2015லயே ஸ்ரீலங்காவுக்கு டெபியூட் பண்ணிட்டாரு. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு சீரிஸ் கூட முழுசா ஆடினது கிடையாது. ஏதாச்சும் ஒரு மேட்ச்ல யாராச்சும் பிளேயருக்கு இன்ஜுரி ஆனா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா உள்ள வருவாரு, ஒரு மேட்ச் ஆடுவாரு, திரும்ப டிராப் பண்ணுவாங்க, 2 வருஷம் ஆட மாட்டாரு, திரும்ப உள்ள வருவாரு, கம்பேக் கொடுப்பாரு. இப்படிதான் அவர் இருந்திருக்காரு. திடீர்னு வந்தாரு ஜெஃப்ரி வாண்டர்சே, வந்து செஞ்சுட்டு போயிட்டாரு. எடுத்ததெல்லாம் மெயின் விக்கெட்ஸ். ரோஹித் சர்மால ஆரம்பிச்சு விராட் கோலி, கில்லு, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல்.
6 விக்கெட் 10 ஓவர் போட்டு கிட்டத்தட்ட 30 ரனுக்கு மேல கொடுத்திருந்தாரு. பட் இருந்தாலும் வேண்டர்ஸ் அந்த 6 விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் இந்தியன் டீம் யாரா நீ அப்படின்ற மாதிரி பெவிலியன்ல இருந்து பார்த்தாங்க. உடனே வேண்டர்ஸே வந்து கிரவுண்ட்ல ஆடுறாரு. தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ நானு. இது அர்ஷத் கான் இல்ல, அது அர்ஷத் கான், அது அங்க, இப்ப நான் இங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் சூப்பரான ஒரு மேசிவான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க ஸ்ரீலங்கா தான் சொல்லணும். ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு மேட்ச் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்தியா ஸ்ரீலங்கா முடிஞ்சு போச்சு அப்படின்னு. நீ ஓகே, நீ சாரி சார், ஐயோ செய்வானே.
எதிர்பார்த்தோம்
அதான் அந்த மாதிரி இருந்திருக்கும்னு ஐயா நினைச்சாங்க ஐயா. ஆனா வந்து கொஞ்சம் மிஸ் ஆகி நீங்க சொல்ற மாதிரி தான் ஐயா நடந்துச்சு.
கொஞ்சம் தான்.
இல்ல நிறையவே மிஸ் ஆயிடுச்சு ஐயா. இந்தியன் டீம் பாத்தீங்கன்னா இப்ப அதான் ஐயா ஐபிஎல்ல ரொம்ப மோசமான டீம் பஞ்சாப், இந்த ஆர்சிபி அந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்காங்க ஐயா.
இல்ல இன்னொரு மேட்ச் மட்டும் ஸ்ரீலங்கா வின் பண்ணி சீரீஸ் இந்தியா தோத்தாங்கன்னா அது மிகப்பெரிய அவமானமா இருக்கும் இந்தியாவுக்கு.
இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, 2 மேட்ச் நடந்திருக்கு, 2 ஓடிஐலுமே team india 10 விக்கெட்டை இழந்திருக்காங்கன்றது தான் மிக முக்கியமான தகவல். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு டீம், ஒரு கடப்பார லைன் அப்னு சொல்லுவாங்களே மும்பை இந்தியன்ஸ், அது மாதிரி இந்த சைடு வந்து ஒரு பயங்கரமான டீம்னா team india தான். ஏன்னா அந்த ஆர்டர் நீங்க எடுக்கவே முடியாது. ஆனா அந்த ஆர்டர் ஒண்ணுமே கிடையாது போகலாம்னு சொல்லிட்டு 2 மேட்ச் நீங்க வந்து ரெண்டு மேட்ச் வந்து 10 விக்கெட் எடுத்திருக்காங்க. எப்பா மூணாம் மேட்ச் என்ன பண்ண காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. ராகுல் டிராவிட் தான் கொண்டு நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன், நில்லு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, ஆனா இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்ததெல்லாம் அநியாயத்தின் உச்சக்கட்டம்.
ஆமா ஆமா, ரெண்டாம் மேட்ச் தர்மம் தானே போடா, ரெண்டாம் மேட்ச் தான் கேவலமா தானேங்க.
ரெண்டாவது மேட்ச் ஸ்ரீலங்கா சூப்பரா ஆடினாங்கன்னு கூட சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா ஆடி அந்த சூப்பர் வரைக்கும் வந்துட்டு போதெல்லாம் பெரிய விஷயம் தான்.
நல்லாவே எஸ், எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா இங்க பேட்டிங்ல வந்து அவிஸ்கா ஃபெர்னாண்டோ ஃபார்ம்ல இல்லாம இருந்தாரு. அவர் கொஞ்சம் 40 அடிச்சிருந்தாரு. வழக்கம் போல ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாலைக்கு ஒரு 30+ ஸ்கோர் அடிச்சிருந்தாரு. நல்லா கொண்டு போனாங்க. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்பீட் பவுலிங்கை விட ஸ்பின்ல ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு டீம் தான். அசலங்காலாம் வந்து 3 விக்கெட் எடுக்கிறதுலாம் ஆச்சரியம் தான். பட் மெயின் விக்கெட்டை தூக்குனது வந்து ஜெஃப்ரி வாண்டர்ஸே தான். ஸோ கண்டிப்பா பெரிய கிரெடிட்ஸ் கொடுத்தாகணும். அந்த மனுஷன் நல்லா தானே பண்றாரு, தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நல்ல பிளேயருக்கு ஏன் வாய்ப்பு தர மாட்டாங்கன்னு தெரியல.
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கணும். ஏற்கனவே இந்தியாவுக்கு வந்து 50 ஓவர் மேட்ச்லாம் அதிகமாக பார்க்கறது இல்லைன்றாங்க. இப்படி ஆடுறதா பார்க்கவே வேணான்றாங்க. யோசிச்சு செயல்படுங்க. ஏன்னா ரோஹித் சர்மா விராட் கோலி 50 ஓவர் மட்டும் தான் ஆட முடியும், பார்த்துங்க. அப்புறம் சண்டே ஸ்ரீலங்கா இந்தியா அப்டேட் மட்டும் தான் இருக்குன்னா சண்டே நேற்று ஸ்போர்ட்ஸ் டேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. TNPL பக்கம் வருவோம். அஸ்வின் அண்ணா டீம், திண்டுக்கல் டிராகன்ஸ். ஸோ இது வரைக்கும் வந்து செமிஃபைனலே வராத ஒரு டீம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் வந்து அஸ்வின் அண்ணா தானே விட்டு கொடுத்துருவாரோன்னு நினைச்சா அவரு அழகா வந்து வருண் சக்கரவர்த்தி எல்லாம் வச்சு அழகா அந்த கப்பை தூக்கிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். நேற்று சேப்பாக்கல சரியான மேட்ச் அது.
அவர் ஏன்னா விட்டு கொடுக்கணும், அவரோட ஃபைட்டிங் தான் அதை வந்து பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளே ஆஃப் போகுமாங்கிறதே பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. 4வது இடம் பிடிச்சி குவாலிஃபையும் ஆனாங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமா எலிமினேட்டர், குவாலிஃபயர் 2, ஃபைனல்னு துவம்சம் பண்ணி டைட்டில் தூக்கியிருக்காங்க. ஓகே, இந்த 3 மேட்ச்லயுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். பவுலிங்ல கிடையாது, பேட்டிங்ல 3 மேட்ச்லயுமே 50 அடிச்சிருந்தாரு.
பேட்டிங்ல
செமையான பர்ஃபார்மன்ஸ். ஃபைனல்ல 4 ஓவர் போட்டு வெறும் 13 ரன் மட்டுமே கொடுத்திருந்தாரு. அது இல்லாம ஒரு 50+ ஸ்கோர். லைக்கா கோவா கிங்ஸை பொறுத்த வரைக்கும் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ். ஆனா அவங்கள பீட் பண்ணி டைட்டில் அடிச்சு கெத்தா உட்காந்துருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆரஞ்சு கேப்பை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் டிராகன்ஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருக்கிற சிவம் அவருக்கு தான் போயிருந்துச்சு. அண்ட் இந்த பக்கம் பொய்யாமொழி வந்து பர்பிள் கேப்பை வின் பண்ணியிருந்தாரு. பிளேயர் ஆஃப் the series யார் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன் சொல்லு,
லைக்கா கோவை கிங்ஸோட கேப்டன் ஷாருக் கான் 200+ ரன்னு, விக்கெட்டும் நல்லாவே பண்ணியிருந்தாரு. Second highest wicket taker. So அவருக்கு தான் அந்த player of the series award போயிருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா நல்ல டாமினன்ஸை பண்ணியிருந்த நம்ம திண்டுக்கல் டிராகன்ஸ், முக்கியமாக நாக் அவுட்ல சொல்றேனே,
நம்ம திண்டுக்கல் டிராகன் ஒவ்வொரு வாட்டி ஜெயிக்கிற டீமை சொந்தமாக்கிறான் எப்படின்னே தெரியல.
என்ன அஸ்வின் அண்ணா ஃபேன் இல்லை, அஸ்வின் என்ன தான் திட்டினாலும் ஆனா அஸ்வினோட கேப்டன்சி வந்து சூப்பரா இருந்துச்சு.
சரி, ஓ அப்படி இப்படி இப்படி சரி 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 சாவச்சிருவா சீக்கிரம் முறா. ம்
கண்டிப்பா திண்டுக்கல் டிராகன்ஸ் டைட்டில் அடிக்கிறதுக்கு அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம், இன்க்ளூடிங் அவரோட கேப்டன்சி, அவர் எடுத்துக்கிட்ட பொசிஷன், ஃபீல்டிங்லயும் சரி, எல்லாமே ஓரளவு சூப்பரா இருந்துச்சுன்னா மேபி ஏதாச்சும் ஒரு IPL team அவரை கேப்டனா போட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம் ம் IPL வந்து பஞ்சாப்ல வந்து அஸ்வினை கேப்டனா போட்டாங்க, அப்புறத்துக்கு வெளியே போட்டாங்க, அது வேற டீம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வரேன்.
ஆமா, இருந்திருக்காரு. ஆமா, அவங்க எல்லாம் யூஸ் பண்ண தெரியலண்ணே
ஆமா, அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒலிம்பிக்குள்ள வருவோம். ஏன்னா 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போயிட்டு இருக்கு இல்லையா, மோசமா தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நேத்தி வந்து ஒலிம்பிக் 2024 பாரிஸ் கேம் போயிட்டு இருந்துச்சு. அதுல எல்லாரும் எதிர்பார்த்து எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்த மேட்ச் இந்த மேட்ச் தான். Because மிகப்பெரிய லெஜெண்ட் அங்க வந்து ஆடிட்டு இருக்காரு ஜோகோவிச். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ வந்து கிராண்ட் ஸ்லாம் அடிச்சிருக்காரு, 20க்கும் மேற்பட்ட கிராண்ட் ஸ்லாம் அடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு கோல்டு மெடல் கூட அடிக்கலன்றது தான் வருத்தமான செய்தியா இருந்துச்சு.
ஒலிம்பிக்ல.
எஸ், ஆனா இப்ப அதையும் முடிச்சு லெஜெண்ட் ஆல்வேஸ் லெஜெண்ட் அப்படின்றத நேற்று ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ஸோ இந்த ஃபைனலை பொறுத்த வரைக்கும் இதுதான் லாங்கஸ்ட் டென்னிஸ் மேட்சா இருந்திருக்கு.
போனாரு. எஸ்
அந்த ஃபர்ஸ்ட் செட்டை நம்ம ஜோகோவிச் வின் பண்றதுக்கே 90 நிமிஷத்துக்கு மேல எடுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம லாஸ்ட் ரெண்டு விம்பிள்டன் ஃபைனல்ல வந்து ஜோகோவிச்சை தோற்கடிச்சு டைட்டில் அடிச்சிருப்பாரு நம்ம கார்லோஸ்.
எஸ், பழி தீர்த்துட்டாரு அப்படிதான் சொல்லணும்.
அதற்கு வந்து ரிவெஞ்ச் எடுத்துட்டாரு. ஆனா இதெல்லாம் விட பெரிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா hockey இந்தியன் டீம் வந்து குவார்டர் ஃபைனல் வின் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அதை அப்படியே தொட்டுட்டு போயிடுவோம்.
ஆமா, ஓகே.
சரி, ஓகே.
ம் போதும், தொட்டது போதும், கிளம்பலாம். எப்போ என்ன ஆகுன்னு தெரியல.
Joke joke இல்லையா?
இல்ல.
hockey யை பொறுத்த வரைக்கும் காலிறுதி போட்டியில கிரேட் பிரிட்டன் கூட மோதி இருந்தாங்க. லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்லேயே கிரேட் பிரிட்டனை வெளியே அமிச்சு தான் பிரான்ஸை தூக்கியிருந்தோம். ஸோ அதற்கு திரும்பவும் செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரெஃப்ரிஸ் மேல கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியா வந்து இப்போதான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட பிளேயருக்கு வந்து 12வது நிமிஷத்துலேயே ஒரு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
அதுவே தப்பு தான், நீங்க ஒழுங்கா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஷூட் அவுட் அப்ப நம்ம கிரேட் பிரிட்டனோட கோச் வந்து கோச்சிங் பண்ணிட்டு இருப்பாரு. கோல் கீப்பர் கிட்ட ஐபேட்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் இந்தியாவுக்கு சாதகமா இல்லை. பட் இருந்தாலும் ரிசல்ட் இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. ஏன் அவங்க வந்து hockey யில கெத்துங்கிறத ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு பிளேயர் இல்லாம 10 பிளேயர் தான் ஆடி இருந்தாங்க. அது ஒரு சமயம் கிரீன் கார்டு வாங்கி 9 பிளேயர் தான் இருந்தாரு ஃபீல்டுலேயே. 9 vs 11 அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. மேட்சை வந்து டைப் பண்ணாங்க. கடைசியில ஷூட் அவுட் மூலியமா நம்ம ஸ்ரீஜேஸ் இருக்கு பயமேன் அப்படிங்கிற மாதிரி மேட்சை தட்டி தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாரிஸ் 2024 ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் hockey டீம் இந்தியாவுக்கு வந்து மெடல் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ட்ரபிளா இருக்கக்கூடிய பெல்ஜியம் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ், ஆஸ்திரேலியா இவங்கெல்லாம் குவார்டர் ஃபைனலோட நிறைய கட்டிட்டாங்க வீட்டுக்கு. ஸோ அதனால ஈஸியா வந்து ஒரே ஒரு செமிஃபைனல் மட்டும் வின் பண்ணா மெடல் நமக்கு கன்ஃபார்ம். அதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம பல ஒலிம்பிக்ஸ் அப்டேட் அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்காக வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாம
ம் போ போ போ.
கேமரா வேணா
இல்லை, நம்ம ஃபேன்ஸு அப்படி சொன்னால் ஒத்துப்பீங்களா? ஸோ அதான் இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணது தான். எத்தனை கேமராமேன் விடுமுறை எடுத்தாலும் அடாமழை விடாப்பள்ளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இன்னைக்கு எங்களுக்காக அந்த வீடியோ எடுத்து கொடுத்த பிரவீனுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்டர்டேக்கர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். லைட்டாக போயிடுவோமா?
லைட் ஆஃப் பண்ணிடு.